வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரை புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நுவரெலியாவில் கோர விபத்தில் சிக்கிய பேருந்து, நாற்பத்தி இரண்டுக்கு மேற்பட்டோர் காயம், தடைப்பட்ட வீதி. முப்பத்தி ஐந்து ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை, தொடரும் தொழிற்சங்க நடவடிக்கை. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய பதிமூன்று இந்திய மீனவர்கள் கைது. நாளை முதல் வானிலையில் மீண்டும் மாற்றம், பலத்த காற்றுடன் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் பலரை கொலை செய்ய பிரான்சில் திட்டம், போலீசார் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்த போலீஸ் அதிகாரி. அரச வைத்தியசாலைகளில் படை வீரர்களுக்கு முன்னுரிமை, புதிய முறைமை அறிமுகம். முகப்புத்தகம் மூலம் பெருந்தொகை பண மோசடி, மோசடியில் சிக்கும் இலங்கையர்கள். எல்ல நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற பிரான்ஸ் யுவதி உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நுவரெலியாவிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்ற அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்து ஒன்று இன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இந்த விபத்தில் நாற்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நுவரெலியா கண்டி வீதியில் லவுக்கலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து காரணமாக நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா கிரேன் ஹோட்டலில் தொழில் புரியும் ஊழியர்கள் சுற்றுலா சென்ற போதே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து பாதையை விட்டு விலகி அருகிலிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தின் போது சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தொழிற்சங்க நடவடிக்கை இன்றைய தினமும் தொடரும் என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக பொது பயணிகள் பாரிய சிரமங்களை நேற்று எதிர்நோக்கியிருந்தனர். இதேவேளை ரயில் நிலைய அதிபர்களின் தொழிற்சங்க போராட்டத்திற்கு மத்தியில் அலுவலக ரயில்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து ரயில் பயணங்கள் இடம்பெறுவதாக ரயில்வே பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலகே தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்து பதிமூன்று இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மூன்று படகையும் அதிலிருந்த பதிமூன்று இந்திய மீனவர்களையுமே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்களை மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து சென்று யாழ் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் கையளித்து ஊர்காவல்துறை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
நாளை முதல் அடுத்த சில நாட்களில் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஓரளவு பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வாடகை குடியிருப்பாளர்கள் மற்றும் வீட்டு உரிமையாளர்களின் உரிமைகளை சமமாக பாதுகாக்கும் நோக்கத்துடன் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் ஏழாம் இலக்க வீட்டு வாடகை சட்டத்தை நீக்குவதற்கான சட்ட வரைவை தயாரிப்பதற்காக அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சட்ட வரைஞரால் தயாரிக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்திற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்ட மூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்ற அங்கீகாரத்திற்கு சமர்ப்பிப்பதற்கும் நீதி, சிறைச்சாலைகள் அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக குழுவொன்று நியமிக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாடசாலை அதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக தாம் தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருகின்றோம். இந்த விடயம் தொடர்பாக நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளேன். ஆசிரியர் தரத்தில் இருக்கும் ஒருவர் அதிபர் தரத்திற்கு தகுதியின் அடிப்படையில் மாற்றப்படும் போது அவர்களின் அடிப்படை கொடுப்பனவு குறைவடைகின்றது. இது காலம் காலமாக இருந்து வரும் பிரச்சினையாகும். மேலும் தொடர்பாடல் கொடுப்பனவு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவுகளை திரைசேரியின் உதவியுடன் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்குப்பெட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
பிரபல பாடகர், நடிகர் உட்பட ஏழு பேரை கொலை செய்வதற்கு காஞ்சிபனியும் லொகுபெட்டியும் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலில் தெரிய வந்துள்ளது. இந்த ஏழு பேர் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களிடம் இருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியிருக்கும் நாடுகளுக்கு சென்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த படுகொலை திட்டத்தின் உண்மை தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார்.
தாய்ப்பாலூட்டுதல், குழந்தைகளை வளர்த்தல், பிள்ளைகளை பெற்ற பின் பராமரிப்பது போன்ற விடயங்களில் போதிய அறிவு இல்லாத காரணத்தினால் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வளர்ப்பு குறித்து கற்பிக்கும் வகுப்புகளை நடத்த சுகாதார அமைச்சு தயாராகி வருகின்றது.
யுனிசெஃப் நிறுவனத்துடன் இணைந்து இந்த வேலை திட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிறப்பு முதல் ஐந்து வயது வரையிலான காலப்பகுதியில் குழந்தைகளின் ஆரம்ப குழந்தை பருவத்தை அபிவிருத்தி செய்வது மிகவும் அவசியமானது என குடும்ப சுகாதார பணியகத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் ஆசிரி ஹேவமலகே தெரிவித்துள்ளார். இதன்போது குழந்தைகளின் வளர்ச்சியில் குறைபாடுகள் இருப்பின் அவற்றை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அவ்வாறான குழந்தைகளை சமூக குழந்தைகள் நல மருத்துவர்களிடமும் வைத்தியர்கள், சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநிலை நிபுணர்களிடமும் பரிந்துரை செய்ய வேண்டும் எனவும் இந்நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி தற்போது ஐந்து மாவட்டங்களில் உள்ளதாகவும் எதிர்காலத்தில் நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அனுராதபுரத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ருவன்வெலிசாய போலீஸ் காவலரணில் சேவையாற்றிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் தனது கடமை நேர துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான போலீஸ் அதிகாரியே சம்பவத்தில் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச வைத்தியசாலைகள் மற்றும் சிகிச்சை நிலையங்களில் சேவைகளை பெற்றுக் கொள்ளும் போது படை வீரர்கள் மற்றும் அவர்களில் தங்கி வாழ்வோருக்கு முன்னுரிமை வழங்கும் முறைமை ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோனின் முயற்சியின் அடிப்படையில் சுகாதார அமைச்சர் டாக்டர் ரமேஷ் பத்திரனவின் தலையீட்டின் அடிப்படையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த மற்றும் ஊனமுற்ற படை வீரர்களில் தங்கி வாழ்வோர் இந்த திட்டத்தின் மூலம் கூடுதல் நன்மை பெற்றுக்கொள்வார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்வதில் படை வீரர்கள் எதிர்நோக்கிய நெருக்கடிகள் தொடர்பில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் கவனம் செலுத்தி அதற்கு உரிய தீர்வு திட்டம் ஒன்றை வழங்க தீர்மானித்துள்ளார். இதன் அடிப்படையில் விருசர சிறப்புரிமை அட்டை எனும் ஓர் அட்டை முறைமை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாதுகாப்பு படை தரப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் அவர்களில் தங்கி வாழ்வோர் நன்மை அடைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்கு, வெளிநோயாளர் பிரிவுகளில் சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்கு இந்த அட்டையை பயன்படுத்தி முன்னுரிமை அடிப்படையில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் அனைத்து அரசாங்க வைத்தியசாலைகள் மற்றும் சிகிச்சை நிலையங்களில் இந்த நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நாட்களில் முகப்புத்தகம் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்டலாம் என கூறி பண மோசடியில் ஈடுபடும் நடவடிக்கை அதிகரித்து வருவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பிரதிபலிப்பாளர் மேனகா பத்ரனு தெரிவித்துள்ளார்.
தனது தனிப்பட்ட தகவல் மூலம் பணத்தை முதலீடு செய்யும் போது அந்த தொகை இரட்டிப்பாக தங்களது வங்கிக் கணக்குகளில் திரும்பச் செலுத்தப்படும் என்றும் மோசடிக்காரர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிகளவு பணம் முதலீடு செய்யப்பட்டு நான்கு மடங்கு திரும்ப கிடைக்கும் என்றும் தகவல் வழங்கப்பட்டு இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. நைஜீரியா போன்ற வெளிநாடுகளூடாக இந்த மோசடி இடம்பெறுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த மோசடியில் வர்த்தகர்கள், பொறியியலாளர்கள் போன்றவர்களே சிக்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
ஆளுநர்கள் சிலர் வாகனங்களுக்காகவும் வெசாக் மற்றும் பொசன் போன்ற பல்வேறு விடயங்களுக்காகவும் பெருந்தொகையான பணத்தை செலவிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக சில ஆளுநர்கள் தமது தன்னிச்சையான அதிகாரங்களை பயன்படுத்தி ஆலோசகர்களை நியமித்துள்ளதாகவும் இத்தகைய தன்னிச்சையான நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் மேல் மாகாண ஆளுநர் அரசாங்கத்தின் எந்தவொரு சுற்றறிக்கைகளையும் சட்டத்தையும் கருத்தில் கொள்ளாமல் தீர்மானங்களை மேற்கொள்கின்றார். பொறுமுறையின்றி பல்வேறு விடயங்களுக்காக லட்சக்கணக்கான ரூபாய் செலவிடப்படுவதாகவும் இவ்வாறான செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், இல்லையெனில் அவர் இந்த சபைக்கு பதில் சொல்ல வேண்டி வரும் என விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு ஏறாவூரில் பதினான்கு வயது சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்திய இருபத்தி இரண்டு வயது இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவரது தாயாரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
குறித்த இருவரையும் நேற்றைய தினம் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் வேலை வாய்ப்புக்காக மத்திய கிழக்கு நாடு ஒன்றுக்கு சென்றிருப்பதால் சிறுமி உறவினரின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். சிறுமி அப்பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வரும் நிலையில் அந்த பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனுடன் அவருக்கு காதல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த மே மாதம் குறித்த சிறுமியை இளைஞன் தனது வீட்டிற்கு அழைத்து சென்று தவறான முறைக்குட்படுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதேச செயலக சிறுவர் நன்னடத்தை அதிகாரிக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ தினமான நேற்றைய தினம் சிறுமியை அடைத்து வைத்து தவறான முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டிலும் அவரது தாயை அதற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டிலும் போலீசார் கைது செய்துள்ளதுடன் சிறுமியை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
எல்ல பல்லேவல நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்று பத்தொன்பது வயதுடைய பிரான்ஸ் யுவதி ஒருவர் நீர்வீழ்ச்சியில் உள்ள பாறையிலிருந்து தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார்.
மோனிக் யாஹோட் துர்கன் என்ற பத்தொன்பது வயதுடைய பிரான்ஸ் யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தனது காதலனுடன் இலங்கைக்கு விஜயம் செய்த குறித்த யுவதி எல்ல பிரதேசத்திற்கு விஜயம் செய்துள்ளனர். இருவரும் மற்றுமொரு வெளிநாட்டு சுற்றுலா தம்பதியுடன் எல்ல நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்றிருந்த நிலையில் யுவதி புகைப்படம் எடுப்பதற்காக பாறை குன்றின் உச்சியில் ஏறிய போது அதிலிருந்து தவறி விழுந்துள்ளார். இதனையடுத்து குறித்த யுவதி கிராம மக்களால் மீட்கப்பட்டு உடனடியாக வெள்ளவாய வைத்தியசாலையில் அனுமதித்து பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி யுவதி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திட வாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.